ஹாய், இன்றைக்கி வந்து ஒரு கருவாட்டு குழம்பு தான் செஞ்சு சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து எங்கள் அம்மா, எங்கள் பெரியம்மாலாம் இந்த மாதிரி தான் தேங்காய் பீஸ் போட்டு செய்வாங்க. கருவாடு, கத்திரிக்காய், மொச்சக்கொட்டை இதெல்லாம் போட்டு செய்வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மொச்சக்கொட்டை வாசனை, அந்த முருங்கைக்காய், கத்திரிக்காய், என்கிட்ட முருங்கைக்காய் கிடைக்கல, கத்திரிக்காய் போட்டேன். அந்த தேங்காய் பீஸ் எதுக்கு போட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த மாதிரி போட்டு செய்வாங்க. அந்த கருவாடு கிடைக்கலனா கூட அந்த கத்திரிக்காய், மொச்சக்கொட்டை, அந்த தேங்காவை வச்சு அந்த சாப்பாடு இறங்கும். செம்மையாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கருவாட்டு குழம்பு. மழை ஓஞ்சி விரதங்கள்லாம் ஓஞ்சி இன்றைக்கி நான் கருவாட்டு குழம்பு செஞ்சு சாப்பிட்டேன். அதுக்கு வந்து நான் நூறு கிராம் மொச்சக்கொட்டை எடுத்து வறுத்துட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனாக நல்லா வருங்க. நாட்டு மொச்சை கிடச்சாலும் சரி, இல்லை எனக்கு இந்த மொச்சை தான் கிடச்சிது, ப்ரௌன் கலரில் இருக்கும் நாட்டு மொச்சை, அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் அம்மாலாம் அந்த நாட்டு மொச்சையில் தான் குழம்பு வைப்பாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கருவாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழை கருவாடு தான் எனக்கு கிடச்சிது. இதில் வந்து ஒரு ஒரு கல் இருக்கும். சில பீஸ்லலாம் பார்த்திங்கன்னா கல் இருக்கும். அந்த கல்லை எடுத்துட்டு அந்த பார்த்திங்களா, அந்த இயற்கையாகவே அந்த அந்த வாழை கருவாட்டில் கல் இருக்கும். அதை நம்ம எடுத்துடணும். சைடில் இருக்கிற ரெக்கையை பிச்சு எடுத்துட்டு மொத்த கருவாடையும் நான் பிச்சு எடுத்துகிட்டு தண்ணி போட்டு ஊற வச்சு நல்லா எனக்கு ஒரு மணி நேரம் அந்த கருவாடு ஊறிச்சுங்க. நல்லா சாஃப்டாக அளவு அளவுக்கு நல்லா உப்பும் போயிடுச்சு. அதில் இருக்கிற உப்பும் போயிடுச்சு. உப்பு போயிடணும். இந்த அளவு புளியை எடுத்து நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிட்டேன். அப்படியே எனக்கு இந்த இதுவும் அப்படியே ஃப்ரை ஆகிட்டே இருந்துச்சு. வறுவல் நல்லா ஸ்லோவாக வச்சு நான் பொறுமையாக வறுத்தேங்க. நல்லா வாசனையாக இருந்துச்சு. அறக்க பறக்க நான் செய்யவே இல்லை. பொறுமையாக ஒரு பக்கம் பொறுமையாக செஞ்சு சாப்பிட்டேன். தண்ணியை ஊற்றி அது வேகட்டும்னு சொல்லிவிட்டு அடுத்தது நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வெந்துருச்சு எனக்கு அது. அது வேகத்துக்குள்ளே நான் கருவாடை கழுவி வச்சுக்கிட்டேன், புளியை கரைச்சி வச்சுக்கிட்டேன், கத்திரிக்காவை அரிஞ்சு வச்சுக்கிட்டேன், வெங்காயம் தக்காளி எல்லாம் அரிஞ்சு வச்சுக்கிட்டேன் நான். அது வேகிறதுக்குள்ளே இந்த எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றுறேன், செக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். ரெண்டு நல்லா சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் இது, சின்ன சைஸ் வெங்காயம். சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க, என்கிட்ட இல்லை. கத்திரிக்காய் ஒரு ரெண்டு கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காய் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். முள் கத்திரிக்காய் கிடச்சா போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றி நான் வெந்தயம் வெந்தயம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் ஒன்றரை ஸ்பூனு மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்து வச்சுக்கிட்டேன் நான். எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டதுக்கப்புறம் நான் வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌனாக ஆகிற வரையும் நல்லா வதக்கினேன். அதை கருவேப்பிலை போட்டேன். கருவாட்டு குழம்புக்கு எங்கள் அம்மா வந்து கருவாட்டு கருவேப்பிலை போடுவாங்க. மீன் குழம்புக்கு நாங்கள் போட மாட்டோம்.
இங்கெல்லாம் போடுறாங்க கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போடுறாங்க. நாங்கள் போட மாட்டோம். கருவாட்டு குழம்புக்கு போடுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காவும் அதிலே போட்டு அந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நான் கத்திரிக்காயும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். கத்திரிக்காயெலாம் நல்லா பஞ்சு மாதிரி நல்லா அதிலே வெந்துருச்சு. நான் கொஞ்சம் குயிக்காக காட்டுறங்கிறத வந்து டக்கு டக்குன்னு கட் பண்ணிட்டேன் நான். அதிலே தக்காளியை போட்டு வதக்கினேன். உப்பு லைட்டாக, கருவாட்டில் ஆல்ரெடி உப்பு இருக்குது, கொஞ்சோண்டு மொச்சக்கொட்டையில் உப்பு போட்டேன். அதனால் உப்பு கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். அதில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டு அதிலே போட்டு நல்லா வதக்கினேன் நான். நல்லா அந்த எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கினேன். நான் என் ஊற்றின எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா தான் வதக்கினேன். நல்லா வதக்கினேன் நான். இப்போ நான் அப்படியே கொஞ்சம் கிட்டக்க காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. அந்த எண்ணெய் பார்த்தீங்களா, நல்லா நான் வதக்கினேன். நான் குயிக்காக காட்டணுங்கிறதுக்காண்டி டக்கு டக்குன்னு கட் பண்ணிட்டேன். நல்லா வதக்குனதுக்கப்புறம் தான் நான் புளி தண்ணியை நான் ஊற்றினேன். புளி தண்ணி புளியை கரைச்சி வச்சுக்கிட்டேன். இது அப்படியே கொதிக்கட்டும்னு நான் மொச்சக்கொட்டை வேக வச்சு வச்சோம் இல்லையா, அதையும் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டு கொதிக்கட்டும்னு நான் மூடி போட்டு கொதிக்க விட்டுட்டேன். அது நல்லா அந்த கத்திரிக்காவும் மொச்சக்கொட்டையும் அப்படி ஒரு கொதிக்கும் போதே வந்து அந்த புளிக்குழம்பு வாசனை அப்படி ஒரு கருவாடே நான் போடலை, ஆனால் அவ்வளோ ஒரு வாசனை அந்த மொச்சக்கொட்டை வறுத்து போட்டது வந்து ரொம்ப வாசனையாக இருந்துச்சு. நல்லா நான் ஒரு கால் மணி நேரம் கொதிச்சுட்டு இருந்துச்சுங்க. சிம்லேயே வச்சு கால் மணி நேரம் கொதிச்சு கொதிச்சதுக்கப்புறம் தான் அந்த கருவாடை நல்லா ஊற வச்சு நல்லா கழுவி வச்சுருக்கேன். அந்த கருவாடை மஞ்சத்தூள் போட்டு தான் கழுவுனேன். கருவாடையும் அந்த தேங்காய் பீஸ் வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து எங்கள் அம்மா பெரியம்மாலாம் இது மாதிரி தான் செய்வாங்க. அந்த காலத்தில் எங்கள் பாட்டி இது மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்களாம் எங்கள் அப்பாவுக்கெலாம். அது அவங்க சொன்னது தான் எனக்கு. இது வந்து இந்த பீஸு அந்த தேங்காய் பீஸு அவ்வளோ அந்த கருவாடோட அந்த தேங்காய் பீஸு அவ்வளோ மணமாக இருக்குங்க. மறுநாள் அந்த பழைய இதுக்கெலாம் வச்சு சாப்பிடுவாங்க. அதில் எங்கேயாவது தேடுவோம் ஒரு தேங்காய் பீஸ் கிடைக்குதான்ட்டு. இந்த பக்கம் அந்த பக்கம் நான் கருவாடை போட்டுட்டு குழம்ப கொதிக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நான் வத்தல் வத்தல் பசி வந்துருச்சு, காலைல சாப்பிட்ல, கொஞ்சோண்டு வத்தல் வறுத்து வச்சுக்கிட்டேன் நான். அவிச்ச முட்டை வந்து தொட்டுக்கிறதுக்கு அவிச்ச முட்டை அவிச்சு வச்சுக்கிட்டேன். ஒரே ஒரு கொஞ்சமாக ஒரு ஆ கொஞ்சமாக ஆனியன் போட்டு ஒரு ஆம்லேட்டு. ரொம்ப நாளாகிடுச்சு. குழம்பு ரொம்ப ரொம்ப மணமாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் ஊற்றின எண்ணெய் மிதந்து எனக்கு வந்துச்சு. நான் ரொம்பலாம் எண்ணெய் ஊற்றலை. நான் ஒரு ஒரு கு ஒன்றரை குழிக்கரண்டி அளவு எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றினேன். கருவாடு நல்லா வெந்து போச்சு. இருந்தாலும் எனக்கு கருவாடு கரையலை, கத்திரிக்காய் கரையலை, மொச்சக்கொட்டை, ஏன்னா நான் சிம்லேயே வச்சு தான் கொதிக்க விட்டேன். ரொம்ப ரொம்ப வாசனையாக இருந்துச்சு. கம கம கமன்னு அவ்வளோ வீடே வாசனை. எனக்கு கருவாட்டு குழம்பு வீடே வாசனையாக இருந்துச்சு எனக்கு. அந்த பக்கம் ஜன்னல் இருக்கிறதுனால நான் ஜன்னலை சாத்தி வச்சிட்டேன். இல்லைன்னா எனக்கு மேல் வீட்டுக்கெலாம் அந்த வாசனை போயிருக்கும். ஒரே ஒரு ஆனியன் போட்டு ஒரு ஆம்லேட் ஒன்று சாப்பிட்ணுன்னு தோணுச்சு எனக்கு. ஒரே ஒரு ஆம்லேட் போட்டு வச்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அதனால் நான் ஒரு ஆம்லேட்டும் போட்டு வச்சுக்கிட்டேன். ஆம்லேட்டு ஒரு அவிச்ச முட்டை கொஞ்சோண்டு வத்தல் வச்சு சாப்பிட்டேன் நான். எதுவுமே தொட்டுக்க தேவையில்ல, இருந்தாலும் ஒரு சாப்பிட்ணுன்னு தோணுச்சு.
இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு இந்த கருவாட்டு குழம்பு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படியே சிறுக வச்சு அந்த கருவாடு போட்டதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் கொதிக்க விடுங்க. அந்த கருவாடும் கரையாது. எந்த கருவாடு கிடச்சாலும் போடுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அந்த கருவாட்டு குழம்பு. மொச்சக்கொட்டை, கருவாடு, கத்திரிக்காயெலாம் போட்டு வைப்பாங்க. எனக்கு முருங்கைக்காய்லாம் கிடைக்கல. அதனால் முருங்கைக்காய் இல்லாமல் மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய், கருவாடு போட்டேன். அந்த தேங்காய் பீஸ் போட்டு.